ஹேவ சமநாத். ஸோ மார்க்கெட் வந்து எதிர்பார்த்தபடியே நெகட்டிவ்ல தான் போயிருக்கு. இதை நேற்றே வந்து யூஎஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து ஒரு முக்கியமான டேட்டான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது நெகட்டிவாக போச்சுன்னா நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நேற்றே வந்து நேற்று ஈவினிங் 7 மணிக்கு வந்திருந்தது. ஸோ அந்த டேட்டில் என்ன வந்திருந்தது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ Nifty வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் தான் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு லாஸ்ட் 2 நாளோட மூமெண்ட்டில். தென் ஐபிஓ டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அண்ணனுடைய பேச்சு மாதிரிலாம் எதுவும் கேட்கக்கூடாது. ஸோ இந்த புரிதலோட வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வழக்கமாக நிறைய சொல்லிட்டு இருக்கேன், சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா அது ஒரு மோட்டிவேஷனாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஓகே, ஃபஸ்ட்டு ஐபிஓ டீட்டெயிலிருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து ஓப்பனில் இருக்கிற ஐபிஓ வந்துட்டு கேஎஸ்ஹெச் இன்டர்நேஷ்னல். இது வந்து நேற்றே ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதனுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை பார்த்துடலாம். ஸோ இது வந்து நேற்று சொல்லியிருந்த மேக்னெட் வைண்டிங் ஒயர். ஸோ இந்த செக்டாரில் இருக்குது. இது வந்து டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் இதோடைய பிஸ்னஸ் இருக்குது. 710 crore வந்து ஐபிஓ சைஸ். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பேண்ட் வந்துட்டு 365, 384. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வரைக்குமே வந்து ஒரு ஒன் டைம் சப்ஸ்கிரிப்ஷன் கூட வரல. ஸோ மினிமம் சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க, அது கூட வந்து வராமல் இருக்குது. இது வந்து நேற்றோடைய விவரம் தான். இன்னும் என்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து இது 1x வந்து தாண்டிடும். 1x இந்த சென்ஸ் ஒரு டைமுக்கு மேலே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் தாண்டிடும் அப்படின்றது. இல்லைனாக்கா வந்து அந்த லீட் மேனேஜர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து தலைவலியாக இருக்கும். இதனுடைய லிஸ்டிங் டேட் வந்துட்டு 23 வந்து ஷெட்யூல் ஆகிருக்கு. தென் வந்து இப்போது லிஸ்ட் ஆனது நம்ம ஏற்கனவே ஒரு ஐபிஓ பார்த்துருந்தோம். ஸோ அது வந்து பார்க் மீடியா வேர்ல்டு. ஸோ அது வந்து இன்றைக்கி லிஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து 8.67% வந்து ஓப்பனிங்கில் நெகட்டிவ்ல போயிருக்குது. ஸோ ஐபிஓவில் சம்டைம் இதுவும் நடக்கும். சில டைம் 50% அப் ஆனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ரீசன்ட் பாஸ்டோட ஒரு ஐபிஓவில் பார்த்தோம். ஸோ இது மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் மார்னிங் வந்து இது கொஞ்சம் நல்லா ஒரு பாசிட்டிவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எண்ட் ஆஃப் the டேயில் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நெப்ரோ கேர் ஹெல்த் சர்வீசஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி 2.45% ஒரு பாசிட்டிவ், ஒரு மார்ஜின்லேயே ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம். தென் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வந்துட்டு நாலாம் நாளைக்கு வந்து இதோட லிஸ்டிங். ஸோ சப்ஸ்கிரிப்ஷன்லாம் முடிஞ்சது. நாலாம் நாளைக்கு வந்து இதோட லிஸ்டிங் இருக்குது. அது அன்றைக்கி நம்ம பார்க்கலாம். தென் நேற்று இந்த எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா சொல்லியிருந்தால, யூஎஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா. இது என்னன்னாக்கா லாஸ்ட் இயர் வீக்குக்கும் லாஸ்ட் டைமுக்கும் இப்போ வந்து எவ்வளோ வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா it's economical வந்து சரியில்லை, ஸோ பல பேருக்கு வேலை இல்லை அப்படின்றது. அன்எம்ப்ளாய்மெண்ட் குறைஞ்சிருந்ததுனாக்கா ஒரு எக்கானமி ப்ராஸ்பர்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத இந்த டேட்டா சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக 4.4% இருந்தது, 4.6% வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து மார்க்கெட்டுக்கும் சரி டாலருக்கும் வந்து ஒரு நெகட்டிவான விஷயம். ஸோ அதோட இம்பேக்ட் தான் நேற்று யூஎஸ் மார்க்கெட்லேயும் பார்த்தோம். இன்டர்ன் கேஸ்கேடிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கேஸ்கேடிங் எஃபெக்ட் தான் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஒரு நெகட்டிவிட்டியை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி Nifty வந்துட்டு 41 பாயிண்ட் வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்தியா விக்ஸு. ஸோ இன்றைக்கி வந்து -2.16% முடிஞ்சு கழுத்து தேஞ்சி கட்டெருமான கதையை சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ரேர் கேஸில் தான் வந்து விக்ஸ் வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு வரும். So after quite long time பார்த்தீங்கன்னாக்கா 9.84 வந்து இப்போது விக்ஸ் வந்து இருக்குது. ஸோ டோட்டலாகவே வந்து பயம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு சார், அப்போ பயமாக தானே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பயத்துக்கெல்லாம் நீங்கள் பயந்தீங்கன்னா அது கிடையாது. ஒரு பயம் நெஞ்சாலுமே அப்படின்னாக்கா சும்மா Nifty சும்மா சட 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 சடன்னு இறங்கணும், ஒரு 5% 10% அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி எந்த பயம் எதுவும் இல்லை. இது வந்து அப்படியே வந்து இறங்குறது, அது எவ்வளோ தூரம் சப்போர்ட் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து large cap -51 point, mid cap -119, then small cap 117, micro cap -200 point. So எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல போயிருக்கு. ஆக்சுவலாக விக்ஸ் வந்து ஏறி இருக்கணும். ஸோ விக்ஸும் வந்து இதில் வந்து இறங்கியிருக்கு. நேற்று சொன்ன மாதிரியே தான் ரைட்டில் சிக்னல் போய்ட்டு லெஃப்டில் கட் பண்ணுற மாதிரி வந்துட்டு Nifty வந்து மாறி வந்து முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி மார்க்கெட் இருக்குது அப்படின்றத. தென் செக்டரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்ம் பண்ண செக்டர் அப்படின்னாக்கா பிஎஸ்சி பேங்க், எஸ்பெஷலி வந்து State Bank of India. I think more than 1.5% வந்து அது ஏறி இருந்தது. ஸோ பிஎஸ்சி பேங்க் அந்த இண்டெக்ஸில் வந்து ஒரு டாப் ஹெவி வெயிட் அது. ஸோ அது வந்து நல்ல ஒரு லீட் பண்ணியிருந்து 1.29% வந்து பிஎஸ்சி பேங்க் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. தென் ஐடி வந்து 0.39, எல்லாமே மார்ஜினல் தான். சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ் அப்படின்னாக்கா consumer durable -96%, almost 1% வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% பாசிட்டிவ் 50% நெகட்டிவாக இங்கே தெரிஞ்சால் கூட எல்லாமே ஒரு மார்ஜினலாக தான் இருக்குது. பெரிய அளவு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ் சிக்னிஃபிகண்ட் பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. இந்த மதில் மேல் பூனை அல்லது ரெண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்ல தெரியுமா, ஒரு முடிவு எடுக்க முடியாமல் வந்து மார்க்கெட் வந்து நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறது. இதெல்லாம் எப்படின்னாக்கா இந்த மார்க்கெட் எப்படி யாருக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னாக்கா இந்த ஆப்ஷன் செல்லர்ஸு தான். ஸோ ஒரு ரிஸ்கே இல்லாமல் அப்படியே டைம் டிகே வந்து அப்படியே வந்து என்னது பால் நழுவி பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு. ஸோ இதே பையர்ஸ்க்கு வந்து செமையை வந்து டிகே வந்து அடி வாங்கிட்டு இருக்கோம். தென் இது எல்லாமே நம்ம சார்ட்டில் எப்படி இருக்குன்றத மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Nifty. ஸோ Nifty வந்து 25,850 வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். தலைவர் இன்றைக்கி பிரேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி Nifty முடிஞ்ச இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 818, 25,818. ஸோ ஒரு மார்ஜினலாக கொஞ்சம் கீழே வந்து முடிஞ்சிருக்கு. மேபி இது வந்து ஒரு ரெக்கவரி கொடுத்தால் நாளைக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சால் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும். இல்லைனாக்கா அடுத்த டவுன் சைட் டார்கெட் அப்படின்னாக்கா, டவுன் சைட் சப்போர்ட் டார்கெட் சொல்ல முடியாது, சப்போர்ட் அப்படின்னாக்கா 25,450. இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இந்த 25,850ன்றது ஒரு மைனர் சப்போர்ட் தான், பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்ல முடியாது. பட் ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னக்கா 25,450. இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா ஒரு ஹெவி டவுன் ட்ரெண்ட் வந்து மார்க்கெட்டில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட்டில் ஒரு நடக்கக்கூடிய விஷயமாக தான் நம்ம வந்து ப்ராஃபிட் புக்கிங் இல்லைனாக்கா ஒரு ஸ்லகினஸ் ஒரு எக்கானமியில் இருக்கிறதுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கலாம். பட் இந்த 25,450 பிரேக் வச்சுனாக்கா ஒரு ஹெவி டவுன்ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். தென் வந்து Bank Nifty. So bank Nifty பொறுத்த வரைக்கும் 58,850 வந்து ஒரு மைனர் சப்போர்ட். ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் வந்து டச் பண்ணியிருந்தது இன்ட்ராடேயில். பட் க்ளோசிங் பார்த்தீங்கன்னாக்கா அது பிரேக் பண்ணாமல் தான் வந்து முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் மேலே வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹோப் கொடுக்குது. ஸோ Bank Nifty வந்து நல்ல ஒரு தாக்கு பிடிக்குது, இது பிரேக் பண்ணக்கூடாது. தென் வந்து Nifty ஐடி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு மார்ஜினலாக ஒரு பாசிட்டிவில் ஒரு 109 பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மொமெண்டம் கெயின் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு நியூஸஸ் இதுக்கும் வேணும். பட் ஒரு விஷயம் வந்து இதுவும் Bank Nifty மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. ஜோ சேனலில் இருந்தால் கூட ஒரு சைட்வேஸில் தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஹெவி நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது. பட் சிறு துளி பெரு வெள்ளம் அப்படின்ற மாதிரி டெய்லி ஒரு 50 பாயிண்ட் 40 பாயிண்ட் இறங்குனாலே வந்து ஒரு 4 நாள் 400 பாயிண்ட் இறங்கிடும். ஸோ இந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக இருக்குது, அது நம்ம மறுக்க முடியாது. தென் வந்து small cap. So small cap பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா கொஞ்சம் ஹெவியாக வந்து ஃபாலோ இருந்தது. 0.72% வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருந்தது. 117 பாயிண்ட் வந்து இன்றைக்கி நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட் பிரேக் பண்ணியிருந்தது. செகண்ட் லெவல் ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னக்கா 16,000, இதை வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஸோ பார்க்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம்தான். பொசிஷன் எதுவுமே வந்து நியூ பொசிஷன் அப்படின்னாக்கா லாங் பொசிஷன் வந்து இப்போதைக்கு எதுவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மேலே டேர்ன் ஆகிறது வந்தால் எடுக்கலாம். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். ஸோ மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பொறுமை தான். வாரன் பஃபட் கூட அடிக்கடி சொல்லுவார், மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட பொறுமை இருக்குது அந்த பணத்தை எடுத்து யாருக்கு பொறுமை இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த வகையில் சில டைமில் வந்து நம்ம மார்க்கெட்டை பார்த்துட்டு வெட்டியாக உட்காந்துட்டு தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. அது நம்ம சிம்பிளாக சொல்லிடுறேன் வெட்டியாக உட்காருதுன்ட்டு. ஆனால் மார்க்கெட் பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காருதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கை சும்மா நம்ம நம்ம நம்மன்னு இருக்கு, ஏதாவது ஆர்டர் போட்டுடலாமான்ட்டு போட்டோன்னா கையை கடிச்சு விட்டுரும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ட்ரேடிங் டிசிப்ளின், ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, கற்றுக்கிட்டு தான் ஆகணும். தென் நம்முடைய யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பெரிய அண்ணன் யூஎஸ் மார்க்கெட் நேற்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா DOW வந்து -300 பாயிண்ட் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. S&P500 -16 point, Nasdaq composite index வந்துட்டு 54 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஒன்று கொஞ்சம் வந்து ஆறுதலாக இருக்குது. ஸோ ஓவராலாக வந்துட்டு DOW பார்க்கும்போது கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ பெரிய அளவு நெகட்டிவிட்டி இல்லைன்னா கூட இதுவே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இருக்க நிலைமை வந்து அது இன்னும் ஃபர்தராக கீழே இறங்கக்கூடாது. தென் வந்து S&P 500 so நல்ல ஒரு டோஜி கேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புல்லிஷ்னஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இன்டர்ன் இன்றைக்கி ஏதாவது ஒரு நியூஸஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் வந்துச்சு அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து கொஞ்சம் புல்லிஷாக முடியறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து நம்ம மார்க்கெட் நாளைக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் வந்து NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ், ஸோ அது நேற்று நல்லா ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. பார்க்கலாம் பாசிட்டிவிட்டியை கண்டினியூ ஆகுது அப்படின்றது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் கூட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய அளவு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எதுவுமே கிடையாது. ஸோ கொஞ்சம் பயத்தில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஒரு ஹெவி நெகட்டிவிட்டின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. பட் ஸ்டில் வந்துட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து அப்சைடு கிடைக்கிற வரைக்கும் வந்து ஒரு நியூ அடிஷன் அகெயின் அந்த லாங் பொசிஷன் வந்து எதுவுமே எடுக்காமல் இருக்கிறது ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Until bye, thank you.